வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் வடமொழி எழுத்துக்கள் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ் எழுத்துகளோடு நாம் பயன்படுத்தும் வடமொழி எழுத்துகள் எவை, எப்படி உச்சரிக்கிறோம், எப்படி பயன்படுத்துகிறோன்னு பார்க்கலாமா? 6 எழுத்துக்களை நாம் தமிழ் எழுத்துக்களோடு பயன்படுத்துகிறோம். அந்த எழுத்துக்கள் எவை தெரிஞ்சுக்கலாமா? முதல்ல இஜ், இதை ஜா அப்படின்னு சொல்லுவோம். அகர வரிசையில் சொல்லும்போது ஜா அப்படின்னு சொல்லுவோம். மெய்யெழுத்தில் இஜ்ஜுன்னு சொல்லுவோம். எழுத்துக்கள் பாருங்கள், ஜனனம், ஜனனி, இப்படி பெயர்கள் தொடங்கும். அடுத்தது இஷ், இது ஷா அப்படின்னு சொல்லுவோம். ஷண்முகம், ஷண்மதி, இவைகளெல்லாம் இந்த உச்சரிப்பில் நாம் சொல்லக்கூடியது. அடுத்தது is, is ச, சர்ப்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்து. அடுத்தது ஹிக், இதை ஹ அப்படின்னு அகர வரிசையில் சொல்லுவோம். ஹனுமான் சொல்கிறோம் இல்லையா? அடுத்தது இக்ஷ், இக்கும் இஷும் சேர்ந்த உச்சரிப்பு க்ஷ அப்படின்னு சொல்லுவோம். க்ஷத்ரியன், சரியா? அடுத்தது ஸ்ரீ என்ற சிறப்பு எழுத்து. இப்படி 6 எழுத்துக்களை நாம் வடமொழி எழுத்துக்களை தமிழ் எழுத்துக்களோடு சேர்ந்து பயன்படுத்துகிறோம். 6 வடமொழி எழுத்துக்களில் ஸ்ரீ என்ற எழுத்து சிறப்பு எழுத்து. இந்த எழுத்தை தவிர மீதமுள்ள 5 எழுத்துக்களை நாம் அகர வரிசையில் ஆ முதல் அவ்வு வரை இருக்கிற சொற்களை பயன்படுத்துகிறோம். சில எழுத்துக்கள் பயன்பாட்டில் இருக்குது, சில எழுத்துக்கள் பயன்பாட்டில் இல்லை. ஒவ்வொன்றுக்கும் வாய்ப்பாட்டை பார்த்துடலாமா? வடமொழி எழுத்துக்களில் இஜ், சுராஜ், ராஜ் இப்படி முடியக்கூடிய எழுத்துக்களில் இஜ், இது அகர வரிசையில் பார்த்துட்டு வரலாம். இஜ்ஜு கூட்டலா ஜா ஜனவரி, இஜ்ஜு கூட்டலா ஜா ஜானகி, இஜ்ஜு கூட்டல் இ ஜி ஜிலேபி, இஜ்ஜு கூட்டல் இ ஜி ஜீரோ, இஜ்ஜு கூட்டல் உ ஜு ஜுரம், இஜ்ஜு கூட்டல் உ ஜூ ஜூன், இஜ்ஜு கூட்டல் ஏ ஜே ஜெயந்தி, இஜ்ஜு கூட்டல் ஏ ஜே ஜேம்ஸ், இஜ்ஜு கூட்டல் ஐ ஜெய் ஜைன மதம், இஜ்ஜு கூட்டல் ஓ ஜோ ஜொலிக்கும் தங்கம், இஜ்ஜு கூட்டல் ஓ ஜோ ஜோடி, இஜ்ஜு கூட்டல் ஔ ஜௌ ஜேர்னல் பத்திரிகை என்று பொருள். இப்படி வடமொழி எழுத்துக்களில் இஜ்ஜு வரிசையை பார்த்தோம். ஒவ்வொன்றையும் அடுத்தடுத்து பார்க்கலாம். அடுத்ததா இஷ் வரிசை பார்க்கலாம். புஷ்பம், நஷ்டம், கஷ்டம், இந்த இடங்கள்லாம் இஷ் என்ற எழுத்தை நாம் பயன்படுத்துகிறோம். பார்க்கலாம். இஷ் கூட்டல் ஆ ஷா சங்கர், இஷ் கூட்டல் ஆ ஷா விஷால், இஷ் கூட்டல் இ ஷி ரிஷி, இஷ் கூட்டல் இ she Sheila, இஷ் கூட்டல் உ ஷு ஷூட், இஷ் கூட்டல் உ ஷூ ஷூ இஷ் கூட்டல் ஏ ஷே ஷெல்ட். இஷ் கூட்டல் ஏ ஷே ஷேக்ஸ்பியர். Is கூட்டல் ஐ ஷை ஷைலஜா. Is கூட்டல் ஓ ஷோ. Is கூட்டல் ஓ ஷோ ஷோபனா. Is கூட்டல் ஔ ஷவ். அடுத்ததா இஸ் வரிசை பார்க்கலாம். புஸ்தகம், சரஸ்வதி, குஸ்தி இந்த எழுத்துக்களில் சொற்கள்லாம் இஸ் இருக்கிறத பார்க்கலாம். வரிசை பார்க்கலாம். இஸ்குட்டலா சா ரசகுல்லா. இஸ்குட்டலா சா சாம வேதம். இஸ்குட்டல் இ சி ரோசி. இஸ்குட்டல் இ சி சீமை. இஸ்குட்டல் உ சு ஹுசைனா. இஸ்குட்டல் உ சூ. இஸ்குட்டல் ஏ சே. இஸ்குட்டல் ஏ சே. இஸ்குட்டல் ஐ சை. இஸ்குட்டல் ஓ சோ. இஸ்குட்டல் ஓ சோ சோனிகா. இஸ்குட்டல் ஔ சௌ சௌந்தர்யம். சௌந்தர்யம்னா அழகு. சில பெயர்கள் நாம் பயன்பாட்டில் பயன்படுத்துறதில்ல. அடுத்தது ஹக் வரிசை. ஹிக் கூட்டலா ஹ ஹனுமான் ஹரி. ஹிக் கூட்டலா ஹா பீகார். இஹ் கூட்டல் இ he Hiroshima. இஹ் கூட்டல் இ he hero. இஹ் கூட்டல் உ who Hussain Humayun. ஹிஹ் கூட்டல் உ who Hyundai car. ஹிஹ் கூட்டல் உ ஏ ஹே ஹெவந்திகா. ஹிஹ் கூட்டல் ஏ ஹே ஹேராம். இஹ் கூட்டல் ஐ ஹை ஹைதர் அலி. இஹ் கூட்டல் ஓ ஹோ ஹொய்யா ஒலிக்குறிப்பு சொல். இஹ் கூட்டல் ஓ ஹோ ஹோலி. இஹ் கூட்டல் ஔ how Howrah பாலம். அடுத்ததா இக்ஷ் வரிசை. லக்ஷ்மி இக்ஷ் வருது இல்லையா, அது இக்ஷ் கூட்டலா க்ஷா க்ஷணம், ஒரு நொடி, ஒரு கண நேரம்னு சொல்கிறது. அடுத்தது இக்ஷ் கூட்டலா க்ஷா ரிக்ஷா. இக்ஷ் கூட்டல் இ சி க்ஷி பக்ஷி. இக்ஸ் கூட்டல் இ க்ஷி. இக்ஸ் கூட்டல் உ க்ஷூ. இக்ஸ் கூட்டல் உ க்ஷூ பிக்ஷு துறவி. இக்ஸ் கூட்டல் ஏ க்ஷே. இக்ஸ் கூட்டல் ஏ க்ஷே ஷேமம் நலம். இக்ஸ் கூட்டல் ஐ க்ஷை பரீட்சை. பரீட்சைனா பரிசோதனை. இக்ஸ் கூட்டல் ஓ க்ஷோ. இக்ஸ் கூட்டல் ஓ க்ஷோ. இக்ஸ் கூட்டல் ஔ க்ஷௌ. இப்படி இக்ஷ் வரிசையை நாம் பயன்படுத்துகிறோம்.
வடமொழி எழுத்துக்கள் ஒரு பயிற்சி பார்க்கலாம். நம்ம பயன்படுத்தின சொற்கள் எல்லாமே எப்படி வாக்கியத்தில் நாம் வாசிக்கணும் பார்க்கலாமா? ரோஜா ஒரு புஷ்பம், ரசகுல்லா ஒரு இனிப்பு உணவு பண்டம், ஜூன் ஜூலை ஆங்கில மாதங்கள், லக்ஷ்மி சரஸ்வதி பெண் தெய்வங்கள், வடநாட்டு மாநிலங்கள் Orissa, Rajasthan, Bihar, Kashmir, Maharashtra, Haryana, Japan, Sweden, German, Russia என்பன வெளிநாடுகள். ஷாஜஹான் மும்தாஜ் நினைவாக தாஜ்மஹாலை கட்டினார். இப்படி நாம் தமிழ் சொற்களோடு வட எழுத்துக்களையும் சேர்த்து பயன்படுத்தி வர்றோம். இதை நாம் தெரிஞ்சு வைத்து கொள்வது நல்லது. அடுத்த வகுப்பில் வேறு இலக்கணத்தோடு நாம் சந்திப்போம். நன்றி.